ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பதினேழாம் இலக்க விசாரணை ஆணைக்குழுவின் இரண்டாம் சரத்துக்கமைய அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பட்டலந்த ஆணைக்குழுவை நியமித்தார். எண்பத்தி எட்டு தொன்னூறு காலப்பகுதியில் காணாமற் போனவை, சட்டவிரோத கைதுகள் மற்றும் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தை பராமரித்தமை போன்ற விடயங்களை விசாரணை செய்வதற்காக இந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அப்போதைய ஜனாதிபதி பல தடவைகள் கால நீடிப்பு செய்து ஆணைக்குழுவிற்கு விசாரணைகளை நடத்த சந்தர்ப்பம் வழங்கிய போதிலும் அறிக்கை தொடர்பில் எவ்வித மேலதிக நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இந்த குற்ற செயல்கள் குறித்து அல் ஜசீரா ஊடகவியலாளர் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வினவிய போது ஆணைக்குழு அறிக்கை இன்னமும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என பதிலளித்திருந்தார். இதனை அடுத்து குறித்த அறிக்கை கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
ඔය වාර්තාවෙන් කෙලින්ම දඬුවම් කරන්න බෑ.
அந்த அறிக்கையை ஆதாரமாக கொண்டு நேரடியாக எவரையும் தண்டிக்க முடியாது. அதன் உள்ளடக்கத்திற்கமைய வழக்கு தொடர வேண்டுமா அல்லது மேலதிக விசாரணை தேவையா என்பதை சட்டமா அதிபர் தீர்மானிக்கலாம். மரண தண்டனை விதிக்கப்படும் குற்றங்கள் தவிர ஏனைய குற்றங்களுக்கு வழக்கு தொடர்வதற்கான கால வரையறை உண்டு. வழக்கு தொடர முடியும். குற்றம் இழைக்கப்பட்டு இருபது வருடங்களின் பின்னர் குற்றவியல் வழக்கு தொடர முடியாது. அவ்வாறானதொரு சட்ட நிலைமை காணப்படுகின்றது. அடுத்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு சாட்சியாளர்கள் நீதிமன்றத்துக்கு வருகை தந்து சாட்சியமளிக்கக்கூடிய நிலையில் உள்ளார்களா, இன்னும் உயிருடன் இருக்கின்றார்களா போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. கொலைகள் கால வரையறைக்கு உட்படாது. ஆனால் கடத்தல் மற்றும் சித்திரவதைகள் கால வரையறைக்குட்படும். சாதாரண சந்தேகத்துக்கு அப்பால் நீதிமன்றத்திற்கு முன்பாகவே இவை நிரூபிக்கப்பட வேண்டும்.
අධිකරණයක් ඉදිරියේ ඔප්පු කරන්න වෙනවා.
நீதிமன்ற செய்தியாளராக இன்று பணியாற்றும் ஆனந்த் ஜெயக்கொடி கடத்தப்பட்டு பட்டலந்த முகாமில் சித்திரவதைகளை அனுபவித்த ஒருவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி கலக்கெட்டிஹேன சந்தியிலேயே ஜெயக்கொடி கடத்தப்பட்டிருந்தார்.
පයෙන් අර පාරේ කලගෙඩිහේනට අර
நடந்தே கலகெடிஹேன வீதிக்கு வந்தேன். கண்டி வீதி குறுகிய வீதி, ஒற்றை பாதை. கண்டி நோக்கிய பஸ் நிறுத்துமிடம் இங்கு இருந்தது. கண்டி சங்கபோதிக்கு செல்லும் சிறுவர்கள் கூட்டமாக இருந்தனர். சிறுவர்களின் கூட்டத்திற்குள் சிவில் உடை அணிந்த பயங்கரவாதிகள் சிலர், அரச பயங்கரவாதிகள் சிலர் இருந்தனர். இங்கு தேநீர் கடை ஒன்றும் இருந்தது. எதற்கும் இவர்களை தவிர்த்து போக வேண்டும் என்பதற்காக தேநீர் ஒன்றை ஊற்றுமாறு கூறிவிட்டு வீதியை கடந்தேன். கையில் ஆவணங்கள் அடங்கிய பை ஒன்று இருந்தது. எனது பின்னால் ஒருவர் பாய்வதைக் கண்டேன். பாயும் போதே நான் அவரை எனது பையால் தாக்கினேன். அவர் வீதியின் நடுவே விழுந்தார். விழுந்ததும் நான் குறித்த வீதியூடாக ஓடினேன். ஓடும்போது அந்த இடத்தில் வைத்தே நான் சுடப்பட்டேன். துப்பாக்கியால் சுட்டு என்னை இந்த வழியாகவே இழுத்து வந்தார்கள்.
උඩදී වෙඩි තියලා බිම දිගේ තමයි ඇදගෙන ආවේ.
அத்தனகல்ல பகுதியைச் சேர்ந்த ஆயுர்வேத மருத்துவரான ஏ பி கருணாரத்ன அக்காலத்தில் பட்டலந்த சித்திரவதை முகாமின் ஆயுத களஞ்சிய சாலையின் முகாமையாளராக கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகத்தராவார். தற்போது தொன்னூத்தாறு வயது நிரம்பிய அவர் மனவேதனையுடனேயே இன்றும் உள்ளார்.
තුවක්කු දහයක්ද පහළොවක්
நாளாந்தம் பத்து பதினைந்து துப்பாக்கிகளை கொண்டு வருவார்கள். நான் அவற்றை பொறுப்பேற்பேன். ஒவ்வொரு நாளும் மாலையில் அவற்றை கையளிப்பார்கள்.
කොහොමද ඔතෙන්ට තරුණ තරුණියෝ ගෙනාවේ?
වෑන් වල ගේනවා, ජීප් වල ගේනවා.
வேன்களில், ஜீப்களில் கொண்டு வருவார்கள். ஒரு வாகனம் என்று இல்லை. கொண்டு வருவதை நான் பார்த்திருக்கின்றேன். விரக்தி அடைந்துள்ளேன். அந்த விரக்தி இன்னும் இருக்கின்றது. பெண்கள் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். அம்மா எனும் போது எமக்கும் அம்மா நினைவுக்கு வருவார். எமக்கும் அம்மா இருந்தார் அல்லவா? அந்த காலத்தில் நான் தூங்க செல்லும் போது துடிப்பதும் கதறுவதும் என் கனவில் வரும். செய்த பாவங்கள் குறையட்டும் என்று புத்தர் சிலையொன்று அமைத்து பூஜைகளை நடத்தி வருகின்றேன். எங்கே போகிறீர்கள், இங்கு வாருங்கள், இது வழியாக செல்லுங்கள் போன்ற விடயங்கள் அத்துடன் தொடர்பு பட்டதால் இன்னமும் எனது மனதில் நிம்மதி ஏற்படவில்லை.
මේ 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 මෙතනින් ඵලයන් ගියාම.
இவரை போன்ற கண்ணால் கண்ட பல சாட்சிகளை தற்போதும் அடையாளம் காண முடியும். இந்த அறிக்கை காலப்போக்கில் நீர்த்து போவதற்கு இடமளிப்பதா அல்லது குறைந்தபட்சம் இந்த கொலைகளுக்கான நீதியை நிலைநாட்டுவதா?
මේ කොමිෂන් සභා වාර්තා හරහා අපිට
இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையினூடாக நாம் காணக்கூடிய விடயம் என்னவென்றால், இவற்றை ஒரு தெளிவு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த நாட்டை ஒரு புதிய அரசியல் கலாசாரத்திற்கு மாற்றும் பொறுப்பு இன்றைய அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. இந்த ஆணைக்குழு இந்த கலாசார மாற்றத்தில் மிக முக்கியமான அம்சத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் உள்ளது. நாம் பேசும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை இன்னமும் நிறைவுக்கு வரவில்லை. மத்திய வங்கி கொள்கை மாத்திரமல்ல, ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்ற ஒன்றை அமைத்தார்கள். ஏனைய ஆணைக்குழுக்கள் பற்றியும் கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு பாராளுமன்றத்திற்கு இருக்கின்றது. அவை அனைத்தும் நிறைவு பெறாத நிலையில் உள்ளன. எமது நாட்டுக்கு அவை சிறந்ததல்ல.
ගෞරවය පිළිබඳ තත්ත්වයට ඉතාම අවශ්‍යයි.